கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. உதாரணத்திற்கு, ஒரு மோட்ச பிரயாணி வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மகிமையான தேசத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தான். தன்னுடைய பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு அவன் மகிழ்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருந்தான். பயணத்தில் ஏற்பட்ட களைப்பின் காரணமாக ஒரு நிழலை கண்டு அங்கு ஓய்வு எடுக்கும்படி தங்கினான். ஓய்வுக்காக படுத்திருக்கும் போது அருகில் உள்ள காட்டில் ஒரு மனிதன் மரத்தை வெட்டி கொண்டிருப்பதை கண்டான். அந்த மனிதனிடம், நண்பா, என்னுடைய இந்த சிலுவை மிகவும் பாரமாக இருக்கிறது, அதை நான் கொஞ்சம் வெட்டி தள்ளட்டும், பின் அதை சுமப்பதற்கு எனக்கு லகுவாக இருக்கும் என்று சொல்லி அந்த மனிதனிடம் கோடாரியை வாங்கி தன்னுடைய சிலுவையின் நீளத்தை வெட்டி சிறிதாக்கி தன்னுடைய பாரத்தை குறைத்து கொண்டான். சிலுவையின் பாரம் குறைவாக இருந்தபடியால் பிரயாணம் எளிதாக இருந்தது. வெகு சீக்கிரமே வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்தின் அருகாமையில் வந்துவிட்டான். அங்கு தூரத்தில் மகிமையான தேசத்தை பார்த்த அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் தேவனை நான் முகமுகமாக பார்க்க போகிறேனே என்று பேரானந்தம் கொண்டான். அவன் அருகில் வந்து சேர்ந்தபோது அந்த மகிமையான தேசத்தை கடக்க ஒரு பிளவு காணப்பட்டது. அதை எப்படி கடப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது, உன் சிலுவையை இணைப்பு பாலமாக வைத்து அந்த பிளவை தாண்டி வா என்ற சத்தம் கேட்டது. உடனே மகிழ்ச்சி நிறைந்தவனாக தன் சிலுவையை எடுத்து அந்த பிளவில் வைத்த போது அதன் நீளம் பற்றாமல் போனது. அவன் பாரமாக இருக்கிறது என்று எந்த அளவு நீளத்தை குறைத்தானோ அதே அளவு அந்த பிளவை தாண்ட தேவைப்பட்டது. ஐயோ, என் சிலுவை வெட்டி சிறிதாக்காமல் இருந்தேனானால் நான் மகிமையின் தேசத்தை இந்நேரம் சென்று சேர்ந்திருப்பேனே, இப்போது நான் என்ன செய்வேன் என்று கதறினான். திடீரென்று கண் விழித்து எழுந்தான். தான் கண்டது சொப்பனம் தான் என்று அவனுக்கு புரிந்தது. தன் அருகில் இருந்த பார சிலுவையை கட்டி அணைத்து கொண்டான். எந்த சூழ்நிலையிலும் எனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை நான் குறைக்க நினைக்க மாட்டேன் என்று தீர்மானித்தான். தன் பயணத்தை தொடர்ந்து மகிமையின் தேசத்தை சென்றடைந்தான். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் சிலர் நாம் சிலுவையை சுமக்க வேண்டியதில்லை என்று கூறுகின்றனர். ஆனால் இயேசு கிறிஸ்து மத்தேயு பதினாறு இருபத்தி நான்காம் வசனத்துல சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினால் நாம் நம்மை வெறுத்து நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். கர்த்தருடைய சிலுவை அல்ல, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு தான் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றும் போது நம்முடைய சிலுவை பாரமாக இருக்கிறது என்று சிலுவையை எடுத்து செல்லாமல் இருப்போமானால் ஒருவேளை நாம் மகிமையான தேசத்தை சென்று சேர முடியாமற் போகலாம். சிலுவையை எடுத்து செல்லாமல் இருப்பது என்பது எந்த நாளும் நம் குறைகளையும் பாடுகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் முறுமுறுத்து கொண்டே இருப்போமானால் அது நம் சிலுவையை சுமக்க தயங்குவதற்கு ஒப்பாகும். லூக்கா பதினாலு இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனா இருக்க மாட்டான் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். நாம் அவருடைய சீஷர்களாக இருக்க வேண்டுமானால் நம் சிலுவையை சுமந்து அவருக்கு பின் செல்ல வேண்டும். நம் வாழ்க்கையில் சிலுவை போன்ற துன்பங்களும் துக்கங்களும் துயரங்களும் வந்து சேர்ந்தாலும் நாம் அவற்றை சுமந்து கர்த்தருடைய வழியில் அவரை பின்பற்றும் போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இளைப்பாறுதலை நிச்சயமாக தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை ரோஜா பூக்கள் விரிக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல, அது பாடு நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும் கர்த்தர் அதன் நடுவிலிருந்து நம் பாதையை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய பாரங்களை பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொள்வார். அல்லது சுமப்பதற்கு தாங்குவதற்கு ஏற்ற பலனை அவர் நமக்கு கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய அநாதி கிருபையினாலே மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டு அவர் உங்களை செம்மையான பாதையில உங்களை நடத்துவாராக. ஆமென்.